Welcome to Maina cooking channel. இப்போ நம்ம ஃபுல் எனர்ஜெட்டிக்கான காரசாரமான வெஜிடபிள் தோசை பார்க்கலாமா? குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரி. இதற்கு தேவையான பொருட்கள்: கேரட் 1, கேப்சிகோ க்ரீன் கேப்சிகோ பெரிய, அதாவது பெரிய குடமிளகா 1, பெரிய வெங்காயம் 2, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம். கேரட்டு துருவினது, கேப்சிகோ துருவி வச்சுக்கணும். பெரிய வெங்காயம் நைஸாக வெட்டி வச்சுக்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைஸாக வெட்டி வச்சுட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி ஒரு முட்டை ஊற்றி நல்லா மிளகு சீரகம் பொடி பண்ணி அதில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு அதாவது கொஞ்சம் சால்ட்டு போட்டால் போதும். ஏன்னா மாவுலேயும் சால்ட்டு இருக்கும்ல, அதனால் போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கணும். பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். முட்டை வந்து ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லை வேணான்னா ஆப்ஷன் தான் அது. அப்புறம் ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு தோசை நல்லா ரவுண்டு ஷேப்பில் ஊற்றிக்கிட்டு அதில் வந்து நம்ம பேஸ்ட்டாக வச்சுருக்க அந்த இதை வந்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் ஒரு தோசைக்கு இல்லை அளவாக அப்படியே அழகாக அப்படியே ஜாம் மாதிரி தடவி ஆயில் ஊற்றி கொஞ்சம் அப்படியே வேக விட்டு மூடி வச்சு வேக விட்டு அப்புறம் கொஞ்சம் திருப்பி போட்டு எடுத்தோம்னா சுவையான காரசாரமான ஃபுல் எனர்ஜெட்டிக்கான வெஜிடபிள் தோசை ரெடி. அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் சாப்பிட்லாம். சைடிஷ் இஷ்டம்தான். ஆனால் இது வந்து சைடிஷ் தேவைப்படாது, இதை அப்படியே சாப்பிட்லாம். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.